அங்கே தான் போக போகிறோம் நம்ம. கொஞ்சம் வயசானவங்க குழந்தைங்கள்லாம் கூட்டு வரதை அவாய்ட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது. கொஞ்சம் ஸ்லிப் ஆனாலும் நம்ம உயிருக்கு ஆபத்து தான்.
ஒரு வழியாக கடப்பாறை லொக்கேஷன் வந்தாச்சு. மிகவும் ஒரு ஆபத்தான வழி,
பயணம் கொஞ்சம் ரிஸ்காக இருக்குது.
எப்படி ஏறுவோன்னே தெரியல,
கால்லாம் நடுங்குது.
கஷ்டப்பட்டு தான் ஏறுறோம். ஆனால் எல்லாமே நம்ம சிவனை நம்பிட்டு ஏறணும்னா ஏறிடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை.
om namashivaya, om namashivaya, om namashivaya.
om namashivaya, om namashivaya.
இதுதான் நம்ம நடந்து வந்த பாதை. ஒரு சின்ன லைன் மாதிரி தெரியுது பாருங்க. எவ்வளோ ஹைட்டில் இருக்கும் பாருங்க. நம்ம பின்னாடி மட்டும் பார்த்துறாதீங்க.
சபரிமலை விட மிகப்பெரிய பாக்கிங்க. ஐயப்பனை குறை சொல்லக்கூடாதுங்க. அது ஒரு விதங்க. இயற்கையாக ஒரு புண்ணியம் பாவங்கள் வந்து விலகுங்க. இன்னும் நிறைய விஷயம் சந்திப்பீங்க ஐயா. நீங்கள் எப்படி விளம்பரம் எடுத்தீங்களோ மிகப்பெரிய புண்ணியம் கிடைக்கும் உங்களுக்கு.
மேலே அன்னதானம் கொடுத்ததுக்காக எடுத்துகிட்டு போகிறீங்க. எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி போயிட்டு வரீங்க இந்த மாதிரி?
அன்னதானத்துக்கு மாதம் ஒரு நாளைக்கு 3 நட 4 நட போவேன்.
ஒரு நாளைக்கு 3 நாள் 4 நாள் போவீங்களா?
4 நட.
இவ்வளோ பெரிய மலையில் அன்னதானம் பண்ணுறாங்க. அது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. மேலே ஏறிட்டோம் மக்களே, வெற்றிகரமாக ஏறிட்டோம்.
ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா.
வணக்கம் மக்களே, நம்ம பர்வதமலைக்கு எப்படி வர்றது, எங்க ஸ்டே பண்றது, பைக் பார்க்கிங், லக்கேஜ் சென்டர்லாம் எங்க இருக்கு, எல்லா டீட்டெயில்ஸும் ஃபர்ஸ்ட் பார்ட்ல போட்டு இருந்தோம். அது இல்லாம மலை ஏறும்போது வழியில இருக்க எல்லா கோவில்களோட சிறப்பும் சொல்லியிருந்தோம். பார்ட் 1 வீடியோவை பார்க்காதவங்க மறக்காம போய் பார்த்துட்டு வாங்க. ஏன்னா அந்த வீடியோவோட கண்டினியூஷன் தான் இந்த வீடியோ.
இதெல்லாம் வந்து இப்போ கட்டினதில்லை, 2000 வருஷத்துக்கு முன்னாடி நன்னன்ற மன்னன் அவன் ஆட்சி ஆளும் போது செங்கத்தை தலைநகரமாக வச்சு அப்போ கட்டினது.
பௌர்ணமி அமாவாசை டைம்லாம் நம்ம இங்கே நடக்கவே முடியாது, அவ்வளோ கூட்டம் இருக்குமா. நம்ம எந்த நிலைமையில இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு ட்ரெக்கிங் ஏறினா போதும், நம்ம உடல் எந்த அளவுக்கு ஒத்துழைக்குதுன்னு சொல்லிட்டு இதுலேயே தெரிஞ்சிடும். ஆனால் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு 2 மந்த்ஸுக்கு ஒரு ட்ரிப்பு போனால் உடம்பு சூப்பராக இருக்கும். முடியல.
சிவனை நோக்கிய இந்த பயணம் கொஞ்சம் கடினமாக தான் இருக்கு. ஏன்னா படிக்கட்டு பாதை, மலைப்பாதை, காட்டுப்பாதை, தண்டவாள பாதை, கடப்பாறை பாதை எல்லாத்தையும் கடந்து போய் தான் நம்ம சிவனை பார்க்க வேண்டியிருக்கு. அவ்வளோ சுலபமாலாம் பார்த்துட முடியாது. சரி வாங்க, இந்த மலை பயணத்தை தொடரலாம்.
ஹலோ கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் நம்ம வந்ததுக்கப்புறம் ஒரு சின்ன மண்டபம் மாதிரி இருக்குது. இங்கே நம்ம ரெஸ்ட் எடுக்கணும்னா ரெஸ்ட் எடுக்கலாம், படுத்து தூங்கினா தூங்கலாம். ஓரளவுக்கு கம்ஃபர்ட்டாகவே மீடியமாக ஒரு சிவனடியார்லாம் எங்கே ஸ்டே பண்ணுவாங்களோ அந்த மாதிரி ஏரியா இது. இங்கே நம்ம வேணால் ஸ்டே பண்ணிக்கலாம். இது மலைப்பாதை ஸ்டார்ட் ஆகிட்டு ஒரு 15 மினிட்ஸ் வாக்லேயே இந்த ஒரு லொக்கேஷன் வந்துடும்.
இந்த மண்டபம் தான் பாதி மண்டபம்னு சொல்கிறாங்க. இங்கே வந்துட்டா பாதி தூரம் வந்ததா சொல்கிறாங்க.
எப்படி இருந்த?
Adventurous.
Aha.
Only energy ఉంటేనే పోవాలి.
Where are you from?
Karnataka.
Karnataka. Oh, from you bus or
Bike? Tufan. Tufan.
Crusher.
Tufan.
Four wheeler.
Yes,
How you know this place?
Google.
Google.
YouTube.
Okay.
YouTube, Instagram, Reels.
First time you are trekking?
First time. First time.
Okay, okay. பர்வதமலைக்கு எத்தனை வாட்டி வரீங்க?
இப்போ தான் ஃபஸ்ட் டைம்.
First time. உங்களுக்கு எப்படி இங்கே இந்த கோயில் இருக்குது அப்படின்றது எப்படி தெரியும்? எது உங்களுக்கு ஆர்வமாக இருந்துச்சு இங்கே நம்ம வரணும் அப்படின்னு சொல்லிட்டு?
யூடியூப் சேனல் தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தோம்.
ஓகே.
இந்த கடப்பாறை பாறை வந்து பார்க்கும்போது கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது.
கடப்பாரை எப்படி இருந்தது எக்ஸ்பீரியன்ஸ்? எல்லாமே த்ரில்லிங்காக இருக்குன்னு இருந்தாங்க.
செம்ம எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது அது. ஸோ அது சொல்ல வார்த்தையே இல்லை, அந்த அளவுக்கு இருந்தது.
கிளைமேட் சூப்பராக இருக்குது.
சாமி தரிசனம்லாம் எப்படி இருந்தது?
அதான் ஃப்ரீயாக பார்க்க வர்றாங்க. உள்ள கோயிலுக்குள்ளே போய் பார்க்க.
கருவறைக்குள்ள வந்து எந்த நம்ம கோயிலையும் அலோவ் பண்ண மாட்டாங்க.
இங்கே அலோவ் பண்றாங்க.
ஃபர்ஸ்ட் டைம் நம்ம இங்கே அலோவ் பண்ணுறாங்க. ஸோ அது கொஞ்சம் நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தது.
இந்த மாதிரி அங்கங்க கடைகள்லாம் இல்லைன்னா நம்ம நிலைமை என்ன ஆகுறதுன்னு தெரியல. இந்த கடைகள்லாம் எல்லா டேஸும் இருக்காதான். ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே, அதாவது வீக்கெண்டில் மட்டும்தான் இந்த கடை இருக்குமா. அப்படி இல்லைன்னா பௌர்ணமி, அமாவாசை இது போல விசேஷ நாட்கள்ல இருக்குமா.
மக்களை பார்த்தா தான் அடுத்து இன்னும் ஏறி வருவாங்க மலைக்கு.
அதாவது விலை மதிப்பு இல்லாமல் டிரான்ஸ்ஃபாரம் பருவதமலைங்க. டிரான்ஸ்ஃபாரத்தில் இருக்கிற மோட்டர் ஓடினா இருக்கிற 1000 மோட்டர் ஓடும். அந்த மோட்டர் ஓடலாம், எல்லா மோட்டர் ஓடாதுல்ல. அது போல் நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில் காசி இமயமலை அரிதுவார் ஈஸியாக போயிடலாம். பிறப்புல புண்ணிய மண்டலம் பர்வதமலையும் தீர்த்த மலை ஒன்று இருக்குதுங்க சிவன் கோயில். அது திருவண்ணாமலேருந்து சேலம் போகிற வழியில். இது ரெண்டுமே பிறப்புல புண்ணியம் பண்ணால் தான் மலை ஏற முடியும். மாதத்தில் ஒரு முறை 5 முறை ஏறி இறங்கிட்டிங்கன்னா நீ 7 பேருடைய பாவம்னு விடுதலாகி மிகப்பெரிய புண்ணியங்க. நான் ஒரு 30 வருஷமாக வந்துங்கிறாங்க. 30 வருஷமாக வந்துங்கிறாங்க. சாதாரண மாதிரி பொடி வழியிலேருந்து நீங்கள் நிறைய டெவலப் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி கூட அன்றைக்கி தான் கோயில் நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி கூட அன்றைக்கி ஒரு வவ்வால் மூட்டுக்கு இருக்குங்க. நீ நான் பேசுகிற மாதிரி சித்தரோட காட்சி கொடுப்பாங்க. இப்போ அவங்களாம் வெளியே போயிட்டாங்க. இந்த கூட்டம் போனோடனே அவங்களாம் வெளியேட்டாங்கன்னு வச்சிங்களேன். அதனால் மிகப்பெரிய புண்ணியம் பண்ண தான் வர முடியும். பர்வதமலை தீர்த்தமலை கேள்விப்பட்ட தீர்த்தமலை கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கேள்விப்பட்டிருக்கேன்.
திருவண்ணாமலையிலேருந்து சேலம் வர தீர்த்தமலை ஒரு முறை போயிட்டாங்க. மேலே தண்ணி தீர்த்தம் இருக்குங்க. ராமர் சீதை பூஜை பண்ண ஒரு ஐதீகம் லிங்கங்க. பத்தாவது 5 தீர்த்தம்: அகத்திய தீர்த்தம், ராமர் தீர்த்தம், கௌரி தீர்த்தம், agni theertham, குமார் 5 தீர்த்தம் இருங்க. குமார தீர்த்தம். இது வந்து அக்னி மேலே இருக்கிற பர்வதமலை திருவண்ணாமலை மாதிரிங்க. மிகப்பெரிய எல்லா சித்தர்களும் பூஜை பண்ணுறாங்க. தனிமையில் வந்தீங்கன்னா எதனா ஒரு சித்தர் உங்களுக்கு காட்சி கொடுப்பார். ஃப்ரெண்ட் வந்து ஜாலியாக நாயம் பேசிட்டு வருவோம், கிண்டல் அடிப்போம், தெரியாது. தனிமையில் வரும்போது நீ நிச்சயமாக கடவுளை பார்ப்ப. பிறப்பால் புண்ணியமனம் மட்டும்தான் பர்வதமலை ஏற முடியுங்க. மிகப்பெரிய பாக்கிங்க. என்னோடய 27 வருஷம் சர்வீஸ் சொல்கிறேன். இது உண்மை ரகசியம். சொந்தமாக அந்த மலைக்கு வந்து கைரேகை ஜாதகம் சோசியம் பார்த்து ஒரு சிவன் கோயில் கட்டிக்கிறேங்க. நேப்பத்துறன்னு சொல்லிட்டு கண்ணம்மா கோயிலுக்கு இருக்குங்க. அந்த இடத்துல கட்டிக்கிறேன்னா ஈரோடு அருள் தாங்க. அதனால் வந்து அவசியம் வாங்க. ஒரு முறை நீங்கள் தனியாக வாங்க.
சரி.
கடவுளை பார்க்கணும் பேசணும்னா தனியாக வாங்க. நிச்சயமாக சித்தர் காட்சி கொடுப்பாரு. சிவனுக்கு மிகப்பெரிய புண்ணியம் கொடுப்பாருங்க. இது உண்மை ரகசியங்கய்யா. இப்போ பெருமைக்கோ தற்பெருமைக்கோ புகழ சொல்லலைங்க. பர்வதமலை ஏறி ஏறினா தாய் வயித்துல பிறந்து வந்த மாதிரி அந்த குழந்தைக்கு எதுவும் நிலவு கட்ட தெரியாது இல்லைங்களா? அது மாதிரி செஞ்ச பாவ முறை நிவர்த்தனை ஆயிடுச்சு. மீண்டும் பேட்டரி சார்ஜ் ஏற மாதிரி ஒரு புண்ணியம் கிடைக்கும். இது உண்மை ரகசியம். இதால் அற்புதமான சிவன் கோயில் கட்டிக்கிறேங்க. இதுக்கு காரணம் பர்வதமலை ஈஸ்வரன் தாங்க.
கண்டிப்பாக ரொம்ப நன்றிங்க.
இன்னும் நிறைய விஷயம் சந்திப்பீங்க வாயா. நீங்கள் எப்போ இந்த விளம்பரம் எடுத்தீங்களோ ராஜேந்திர கலெக்டருங்க வந்து தான் டெவலப் பண்ணாருங்க. அவர் வந்து தான் அந்த ரோடு போட்டது, இந்த கரண்ட் கம்போடு ராஜேந்திர கலெக்டர் வந்து 2 முறை மேலே ஏறி 3வது முறை குடும்பத்தோடு போனாருங்க. அவர் வந்த பிறகு தான் அந்த ரோடு எல்லா வசதிங்க மிகப்பெரிய ஒரு புகழ் கிடச்சிருச்சுங்க அவருக்கு. எல்லா கலெக்டருக்கும் அதிக புகழ் அவருக்கு தாங்க. அந்த புண்ணியம் அவர் சேர்த்துனா அந்த மலை ஏறினார். நீங்கள் வந்து விளம்பரம் பண்ணுறீங்க, மிகப்பெரிய புண்ணியம் கிடைக்கும் உங்களுக்கு. முடிஞ்ச அளவுக்கு அசைவம் சாப்பிடாதீங்க. சபரிமலையை விட மிகப்பெரிய பாக்கிங்க. ஐயப்பனை குறை சொல்லக்கூடாதுங்க. அது ஒரு விதங்க. இயற்கையாக ஒரு புண்ணியம் பாவங்கள் வந்து விலகுங்க. நம்ம போன பிறகு செஞ்ச பாவம், சின்ன செஞ்ச தவறு, சாபம், நல்லா பிழைக்க வேண்டிய வயசில் கல்யாணம் ஆகாதுங்க. பல தடங்கள் வருங்க. ஏறு இறங்குனாவே ஒன்று விட்டு எல்லாம் விடுதலை ஆகிடும். அப்போ நீ ஃப்ரீ ஆயிடுற. செல்ஃபோன் சார்ஜ் ஆகிற மாதிரி உங்கள் பாஷையில் சொன்னால் இன்றைக்கி எப்படி செல்ஃபோன் சார்ஜ் ஏறுதோ நம்ம மேலே இருக்கிற பாவங்கள்லாம் விலகி மிகப்பெரிய ஒரு புண்ணியம் கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு 5 முறை வாங்க, மாதத்தில் ஒரு நாள் ஒரு முறை ரகசியமாக வாங்க, கடவுளை பார்ப்பீங்க.
கண்டிப்பாக.
இது இன்னும் அனுபவங்க ஐயா. பார்க்கலாங்க.
ரொம்ப
திருச்சிற்றம்பலம். என்ன எவ்வளோ தூரம் இருக்குது?
இன்னும் 2 கிலோமீட்டர் பையா. பயணம் கொஞ்சம் ரிஸ்காக இருக்கு.
அங்கே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் சிலிண்டர் தூக்கி போய் தூக்கிட்டு வராரு. மேலே ஒரு அன்னதான கூடம் இருக்குது. அதுக்காக தனியாளாக இங்கேருந்து அங்கே எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு வராரு. வாங்க அவர்கிட்ட போய் கொஞ்சம் ஒரு 4 வார்த்தை பேசிட்டு வருவோம். எத்தனை நாள் இந்த மாதிரி தூக்கி போய் தூக்கிட்டு வரீங்க?
நாங்களாண்ணா 12 வயசுலேருந்து ஏறிங்கண்ணா.
12 வயசுலேருந்து தூக்குறீங்க.
12 வயசுலேருந்து ஏறிங்கிறோம்.
உங்களுக்கு கஷ்டமாக இல்லையா? ஏன்னா எங்களுக்கு நடக்கிறதே கஷ்டமாக இருக்குது.
கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறதுண்ணா, ஓய்த்து கொடிமைக்கு தான்.
மேலே அன்னதானம் கூடத்துக்காக எடுத்துகிட்டு போகிறீங்க. எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி போயிட்டு வரீங்க இந்த மாதிரி?
அன்னதானத்துக்கு மாதம் ஒரு நாளைக்கு 3 நட 4 நட போவேன்.
ஒரு நாளைக்கு 3 நாள் 4 நாள் போவீங்களா?
4 நட போவேன்.
ஆ ஆ
12 வயசுலேருந்து ஏறிங்கிறேன்.
சூப்பர்ண்ணா. நீங்கள் செய்கிற செயல் ரொம்ப விலை மதிக்க இல்லாதண்ணா தான் நீங்கள் செய்கிற செயல்.
ம். 50 ரூபா கூலியிலேருந்து ஏறிங்கிறேன்.
ஆ இப்போ எவ்வளோ தராங்க ஒரு நடைக்கு?
இப்போ 300 ரூபா தராங்க. ஆமாம்.
ஆ சரி. நீங்கள் இதை வச்சுருந்த கிடப்பார் மலை ஏறும் போதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமே, எப்படி பண்ணுவீங்க?
பேஜாராகுதுண்ணா.
ஆ
என்ன பண்ணுறது, வகுத்து கொடுமை தான் போயிங்குது.
ஆ
நம்மள்ட்ட நிலம் சொத்துலாம் எதுவும் இல்லை. இதான் பொழைப்பு.
நீங்கள் ஒரு ஆள்லாம் அந்த மாதிரி போகிறீங்களா, வேறு யாராவது இருக்காங்களா?
நான் 2 பேர் இருக்கிறேன்.
2 பேர் இருக்கீங்க. சரிங்க, சரி, ஓகே, தேங்க்ஸ்ண்ணா.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
ஆ இது பார்த்தா நம்ம வந்த வழி. இது வந்து வீரபத்ர சுவாமி கோயில் செல்லும் வழின்னு போட்டிருந்தா அது. இந்த பக்கம் பார்த்தோன்னா அந்த கடலாடி வழி. இது அந்த ஒரு அண்ணா சிலிண்டர் தூக்கிட்டு போனார் பார்த்தீங்களா, அவர் இப்படி தான் போகிறாரு. 2 வழி இருக்குது. பட் மோஸ்ட் எல்லாரும் பார்த்தீங்கன்னா இந்த தென்மாதி மங்கலம் இந்த வழி தான் யூஸ் பண்ணுறாங்க. எதுக்காகனா நிறைய பேர் வந்தாங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சப்போஸ் தண்ணி வேணும் இல்லை யாருக்காவது ஸ்லிப் ஆகிடுச்சு அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். அதனால் நீங்கள் இந்த வழியை ப்ரிஃபர் பண்ணால் நல்லாயிருக்கும். போய்
ஓகேண்ணா.
இந்த மரத்தில் அவங்கவுங்க வேண்டுதல் என்னென்னவோ அதை வேண்டிட்டு இந்த மாதிரி கல்லை வச்சு துணியில் கட்டுவாங்க. இந்த மாதிரி கட்டினாக்கா வேண்டுதல் நிறைவேறும்ட்டு ஒரு ஐதீகம் இருக்குது. பாருங்கள், இந்த மரம் ஃபுல்லாகவே கட்டி வச்சுருக்காங்க. எவ்வளோ எட்டுதோ அவ்வளோ தூரத்துக்கு ஃபுல்லாகவே கட்டி வச்சுருக்காங்க. நம்ம அதை பார்க்குறோம் பார்த்தீங்களா, அதுதான் மலையோட உச்சி. அந்த மலை பக்கத்தில் தான் நம்ம சிவன் இருக்கார். நம்ம இப்போ அங்கே தான் நோக்கி தான் போயிட்டுருக்கோம். இதுக்கப்புறம் தான் அந்த கடப்பாறை பாதையே வரும். வாங்க போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
ஏன் இந்த கடை நியூ இயர் வரைக்கும் இருக்குமாயா?
ஆமாம், திங்கக்கிழமை வரைக்கும் இருக்கும். அப்புறம் சனி ஞாயிறில் வரும். வார வாரம் சனி ஞாயிறில்.
வார வாரம் சனி ஞாயிறு மட்டும்.
ஒரு வழியாக கடப்பாறை லொக்கேஷனுக்கு வந்தாச்சு. இங்கேயே பார்த்தோன்னா நம்மளுக்கு ரெண்டு வழி இருக்கும். ரைட் ஹேண்ட் சைட் பார்த்தோன்னா நம்ம ஏறுற வழி இருக்குது. லெஃப்ட் ஹேண்ட் சைட் பார்த்தோன்னா நம்ம இறங்குற வழி இருக்குது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா சில பேர் ஏறுறாங்க. பட் நம்ம அதை அவாய்ட் பண்ணுறது பெட்டர். Because வரவங்க அப்போது கம்ஃபர்டபுள் இல்லாமல் இருக்கும். நம்ம ரைட் சைட் வழியிலே போவோம்.
இதுதான் நம்ம நடந்து வந்த பாதை. ஒரு சின்ன லைன் மாதிரி தெரியுது பாருங்க. எவ்வளோ ஹைட்டில் இருக்கோம் பாருங்க, நம்ம வேற லெவலில் இருக்கு.
மிகவும் ஒரு ஆபத்தான வழி. எப்படி ஏறுவோன்னே தெரியல, கஷ்டப்பட்டு தான் ஏறுறோம். ஆனால் எல்லாமே நம்ம சிவனை நம்பிட்டு ஏறணும்னா ஏறிடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான், வேறு ஒன்றும் இல்லை.
கொஞ்சம்
om namashivaya,
om namashivaya, om namashivaya, om namashivaya,
om namashivaya, om namashivaya, om namashivaya, om namashivaya,
om namashivaya, om namashivaya, om namashivaya.
om namashivaya. டிஃபிகல்ட்டான ட்ரெக்கிங் போயிட்டுருக்கோம். aum namashivaya. அது இல்லாமல் இப்போ ஒருத்தர் வந்துட்டார் என்கிட்ட வந்து பிடிங்கிட்டு போகிறதுக்கு. கொஞ்சம் நான் சுதாரிச்சதுனால நான் தப்பிச்சேன். இல்லாட்டி என் பேக்லேருந்து எதாவது தூக்கிட்டு போயிருக்கோம். தூக்கிட்டு போகிறதுக்கு ஒன்றுமே இல்லை, வேஸ்ட்டு கவர் தான் இருக்குது. இதனால தான் முக்கால்வாசி பேர் வந்து நைட்டில் ஏறுவாங்க.
ஆமாம், பயம்.
பகலில் ஏறினா அந்த உயரத்தை பார்த்து பயப்படுவோம் அப்படின்னு சொல்லி நைட்டில் ஏறுவாங்க. நைட்டில் ஏறுறது பெட்டர் தான், எனர்ஜி வேஸ்ட் ஆகாது, கொஞ்சம் கூலிங்காக இருக்கும்.
கொஞ்சம் வயசானவங்க குழந்தைங்கள்லாம் கூட்டு வரதை அவாய்ட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ரொம்ப ரிஸ்காக இருக்குது. கொஞ்சம் ஸ்லிப் ஆனாலும் நம்ம உயிருக்கு ஆபத்து தான்.
சின்ன ஆணியில்.
அதனால ஒவ்வொரு அடியும் பார்த்து தான் வைக்க வேண்டியதாக இருக்குது. பின்னாடி மட்டும் பார்த்துடாதீங்க, பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு பீதி வரும். வேற லெவலில் இருக்கு.
நம சிவாய,
இந்த வழியில ஏறணும் நம்ம.
om namashivaya.
பார்த்து
இருங்க இருங்க,
கால்லாம் நடுங்குது. சிவ சிவா, என்னப்பன் அல்லவா, என் தாயும் அல்லவா, பொன்னம்பலத்தவா. இந்த கடப்பாறை மட்டும் இல்லைன்னா நம்மளால கண்டிப்பாக ஏற முடியாதுங்க. இது ஒரு பிடிப்பு இருக்கு. ஓ,
போக வேண்டிய கோவில் அங்கே தான் இருக்குது.
அங்கே தான் போக போகிறோம் நம்ம.
இந்த மலை ஏறிட்டு அப்புறம் அந்த மலையிலையும் ஒரு கடப்பாறையில ஏறணும் நம்ம.
அந்த மலை கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
லெவல் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது இந்த கடப்பாறை ஏறுறதுக்கு. சத்தியமாக ஒரு பயத்தில் தான் ஏறணும். கொஞ்சம் ஸ்லிப் ஆனாலும் காலி. நைட்டில் ஏறினா அந்த ரிஸ்க்கு தெரியாது. ஆனால் நாங்கள் பகலில் தான் ஏறணும். ஏன்னா அப்போ தான் வீடியோ ஃபுல்லாக எடுக்க முடியுன்றதுக்காக. உண்மையிலேயே வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ஒரு வழியாக கடப்பாறை ஏறி முடிச்சிட்டோம். அடுத்தது நம்ம அந்த கோயிலுக்கு மேலே தான் போக போகிறோம். அங்கே தெரியுது பாருங்கள், அங்கே தான் நம்ம போக போகிறோம். சரி வாங்க, நம்ம ட்ராவலை அப்படியே கண்டினியூ பண்ணலாம். இதுதான் தண்டவாள பாதை. இங்கே ஸ்லிப் ஆனாலும் கூட காலிங்க.
இது எடுத்துகிட்டு வந்து போட்டவங்களுக்கு ஒரு பெரிய thanks தான் சொல்லணும். ஏன்னா இப்போ எல்லோரும் இந்த போகிறதே கஷ்டமாக நினைக்கிறாங்க, எங்கேருந்து இவ்வளோ தூரம் போகிறது.
பயம்.
பட் இங்கேவே இவ்வளோ பெரிய வழி மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க நம்மளுக்காக. இங்கே போட்டிருக்க ஒரு ஒரு கடப்பாறையும் ஒரு ஒரு சைடுமே வெயிட்டும் அதிகம், நல்லா ஆணித்தனமாக உள்ள வரைக்கும் போட்டிருக்காங்க. இங்கேயும் ஒரு மண்டபம் கட்டியிருக்காங்க, யாருன்னா வந்து ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டு. இவ்வளோ ஹைட்டில் ஒரு மண்டபத்தை கட்டியிருக்காங்கன்னா அதுவே ஒரு பெரிய விஷயம்தான். இங்கெல்லாம் ஓரளவுக்கு ஸ்டெப்ஸ்லாம் இருக்குது. ஸோ கொஞ்சம் அந்த டிஸ்டன்ஸ் மட்டும்தான், அந்த சின்ன மலை ஏறது மட்டும்தான் ஸ்டெப்ஸ் இல்லாமல் இருக்குது, கடப்பாறை புச்சேறாமல் இருக்குது. இங்கே ஓரளவு நல்லா ஸ்டெப்ஸே போட்டு வச்சுருக்காங்க. அப்படியே பாருங்கள் நம்ம எங்கே போகணும்னு சொல்லிட்டு சும்மா ஒரு வியூவை மட்டும் பார்ப்போம் இங்கே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சூப்பராக இருக்குங்க. அப்படியே அந்த மலையோடு சேர்த்து பாருங்கள். டோட்டல் இந்த திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் ஏரியாவில் இருக்க எல்லாமே தெரியும்னு நினைக்கிறேன். அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த வியூ எல்லாமே. கிளைமேட்டும் பாருங்கள், நல்லா மிஸ்டியாக சூப்பராக இருக்குது. அது நம்ம வந்த பாதை லைட்டாக ஒரு கோடு போட்ட மாதிரி தெரியுது பார்த்தீங்களா? அது நம்ம வந்த பாதை. இது நம்ம தான் வந்தோமான்றதே நம்மளால் நம்ப முடியல, அந்த அளவுக்கு இருக்குது. படிக்கட்டுலாமே ரொம்ப அருமையாக போட்டிருக்காங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத அளவுக்கு சேஃப்டியாகவும் இந்த இடத்துல இருக்குது. அந்த ஒரு குறிப்பிட்ட தூரம் தான் கொஞ்சம் ரிஸ்கியாக இருக்கும். இவ்வளோ தூரம் வந்ததுக்கப்புறம் இங்கேயும் ஒரு கடை இருக்குது. எதனா வேணால் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் தேவையானதை. இங்கே கொஞ்சம் அழகாக சிமெண்ட்லேயே ஸ்டெப்ஸ் போட்டு வச்சுருக்காங்க.
பர்வதமலைக்கெல்லாம் நாங்கள் வந்து போகிறோம்.
ஆக்சுவலாக நம்மளாம் இங்கே வரும்போது இந்த மாதிரி திங்ஸ்லாம் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப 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 நல்லது. ஏன்னா இதெல்லாம் எப்படி நம்ம டிஸ்போஸ் பண்ண போகிறோன்னே தெரியாது. அதனால் நம்ம யூஸ் பண்ணுற திங்ஸை நம்மளே கொண்டு போய் போட்டணும்.
நெஞ்சு பொறுக்கலையே கோயில் புகழ் எல்லாம் மண்ணோடு மண்ணாகுதே. நெஞ்சு பொறுக்கலையே நம் கண் முன்னே பாழாகும் நிலை.
Om namashivaya, om namashivaya, ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி.
இப்படி வா, ஏன் அங்கே போற? இப்படி வாயா.
கடைக்கு எடுத்துகிட்டு போகிறீங்களாண்ணா? கடைக்கு கீழே
மலைக்கு சாப்பாடு இதெல்லாம் அரிசி பருப்புல.
ஆமாம் ஆமாம், காலையில வந்தார்.
அதில் வந்திருக்கீங்களா?
அப்படியே எடுக்கிறேண்ணா. காலையில சாப்பிட்டு தட்டு தான் பார்த்தேன்னு.
அப்படிங்களா? வாங்க வாங்க வாங்க.
வண்டி 40 கேமரா பிடிச்சினே வந்தீங்களே.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பார்க்கலாம். கோயில் மேலே கூட்டம் இல்லை இல்லைண்ணா?
காலையில் நம்ம பௌர்ணமி இதெல்லாம் வந்து மாட்டிப்பாங்க கும்பலாக.
கூட்டம் இல்லைங்கண்ணா, கூட்டம் இல்லைங்கண்ணா.
அபிஷேகம் பண்ணுவோம், தொட்டு கும்பிட முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம கையில் அபிஷேகம் பண்ணிட்டு நம்ம திருத்தணி கும்பிட்டு வரலாம். 11, 11, 12 மணிக்கு வந்தேன், இப்போ தான் வரேன்.
சிவா, ஓம் நம சிவாய். லெவலில் இருக்கிற ஏறிட்டோம் ஆஞ்சநேயரில். இவ்வளோ பெரிய மலையில் அன்னதானம் பண்ணுறாங்க, அது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு வந்து சாமி தரிசனம் பண்ணிவிட்டு அடுத்தது இங்கே வருவோம். ஆமாம் ப்ரோ, சாமி தந்திருக்கா சாமி?
என்ட்ரன்ஸ்லேயே ஒரு சின்ன ஆர்ச் இருக்கும். இங்கே பக்கத்துலேயே கடை இருக்குது, ஏதாச்சும் வேணும்னாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
பூஜை சாமான்லாம் விற்கிறாங்க.
பூஜை சாமான்லேருந்து எல்லாமே எங்கேயும் கிடைக்குது.
மேலே ஏறிட்டோம் மக்களே, வெற்றிகரமாக ஏறிட்டோம். முதல்ல விநாயகரை தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம அடுத்து நம்ம மல்லிகார்ஜுன சுவாமியை வந்து தரிசிக்கலாம்.
இங்கே உள்ள என்ட்ரான உடனே இங்கே உள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகர் இருக்காரு, வள்ளி தேவயானையோட முருகர் இருக்காரு. இங்கே ஒரு வீரபத்ர சுவாமி இருக்காரு. அவர் பக்கத்துலேயே பத்ரகாளி அம்மன். வீரபத்ர சுவாமிக்கு நந்தி பகவான் இருக்கார் எதிர்க்க.
நம சிவாய.
நம்ம கீழே அவர் கும்பிட்டு வந்தோம்ல, நல்லபடியாக நம்மளை கொண்டு வந்து சேர்த்தாரு. அது அப்படியே கீழே கொண்டு போய் விடுவோம்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வேண்டிப்போம். இங்கே பார்த்தோம்னா தட்சிணாமூர்த்தி இருக்காரு, குரு பகவான்.
சித்தர்கள் பெயர்
பேரு, அவங்க நட்சத்திரம், அவங்க ஆயுட்காலம்.
Om namashivaya, aum namashivaya, aum namashivaya, aum namashivaya.
சிவாய பரமேஸ்வராய சசிசேகராய நம
இவ்வளோ கடினமான வழியில் ஏறி வந்ததுக்கு ஒரு திருப்தியான அனுபவமாக இருந்தது இந்த மலை பயணம்.
சாமியை பார்த்தாச்சு, நல்லா தரிசனமும் பண்ணியாச்சு. கோவில் ரொம்ப சூப்பராக இருக்குது. டேரெக்டாக கருவறைக்குள்ளேயே போய் தரிசித்தோம். இதெல்லாம் வந்து எந்த ஒரு கோயிலுக்கும் நம்மளுக்கு கிடைக்காது, அது நம்மளுக்கு இங்கே கிடைச்சிருக்கு. அதனால் நம்ம இந்த புனிதத்தை நம்ம தமிழ்நாட்டு மக்கள் எல்லோரும் நல்லா பாதுகாக்கணும்.
நல்லா சாமி தரிசனம் எங்களுக்கு. ஏன்னா கூட்டமே இல்லை. கூட்டம் இல்லாதனால பொறுமையாக உட்காந்து நல்லா அபிஷேகம் பண்ணோம் நம்ம கையாலேயே. அது பெரிய பாக்கியம் தான் சொல்லணும். ஆனால் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் நிறைய பேர் வந்து மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. அது இங்கே இருக்கிற சாமியுமே நம்மக்கிட்ட சொல்லியிருந்தாங்க. அது கேட்கவே ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து கோயிலை வந்து நல்லா ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணலாம். எனக்கு என்னென்னா இங்கே வெளியில் நம்ம உள்ளே என்ட்ரி ஆகிறப்பே ஒரு செக் பண்ணி அமிச்சாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா நிறைய பேர் நிறைய விதமாக நிறைய எடுத்துகிட்டு வராங்கன்னு சொல்கிறாங்க இந்த சுவாமி. ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நம்ம கோயிலை வந்து கொஞ்சம் நல்லா ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுவோம். இங்கே நிறைய பிளாஸ்டிக்ஸ்லாம் இங்கே இருக்குது. ஸோ அதெல்லாமே கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு குப்பை தொட்டியாக அங்கங்கே வச்சுருக்காங்க வாலண்டியர்ஸ். ஸோ அதில் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா பேக்கில் நம்மளே கொண்டு போயிட்டு நம்ம கீழேயே நம்ம இதை வந்து போட்டுக்கலாம்.
வானம் முட்டும் கோபுரம் பல இருக்கும், நாலு புறம் இருக்கும், ஸ்தல மரம் இருக்கும். வானம் முட்டும் கோபுரம் பல இருக்கும், நாலு புறம் இருக்கும், ஸ்தல மரம் இருக்கும். இத பாதுகாக்க மனம்தான் வரவில்லையே, வரவில்லையே.
மேலேயே 3 வேளையும் குறிப்பிட்ட டைமில் anna dhanam போடுறாங்க. சமையலுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் மேலே எடுத்துகிட்டு வந்து சமைச்சு எல்லாருக்கும் சாப்பாடு போடுறது ரொம்ப பெரிய விஷயம். நீங்கள் இங்கேயும் அன்னதானத்துக்கு டொனேட் பண்ணுறவங்க பண்ணலாம். இந்த அன்னதான கூட்டத்துக்கு ஜென்ரேட்டர்லாம் வச்சிருக்காங்க. எப்படி தான் மேலே தூக்கிட்டு வந்தாங்கன்னு தெரியல. இவ்வளோ கடினமான வழியில ஏறி வரத்துக்கே ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஆனால் இங்கே ஜென்ரேட்டரே தூக்கிட்டு வந்திருக்காங்க. அது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க.
மலை இறங்க தொடங்கியாச்சு. ஏறப்போ இருந்த பயத்தை விட கடப்பாறையில் இறங்குறப்போ அதுக்கு மேலே இருந்தது. பொறுமையாக இறங்கி வந்துட்டோம். நீங்கள் நைட் டைமில் ஏறி இறங்குற மாதிரி இருந்தீங்கன்னா டார்ச் லைட் எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா வழியில் எங்கேயும் லைட் இருக்காது. இந்த பர்வதமலை வீடியோ உங்களுக்கு ஒரு நல்ல அனுபவத்தை கொடுத்துருக்கோம்னு நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்னும் பல வீடியோஸை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்து இந்த மாதிரியான ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் நம்ம சந்திப்போம்.
ஏய், நீ அவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்க தள்ளி கொண்ட. வா வா, பொறுமையா வா தம்பி.
நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா.